Hello friends, Iniya Mary Veedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த மரக்கலை மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு டிஃபன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரே அவிச்சு சாப்பிட்டு ஸ்வீட் சாப்பிட்டு போர் அடிச்சிட்டு அப்படின்னா காலையில் டிஃபனுக்கு இட்லியாக செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு அந்த மரவள்ளி கிழங்கை தோலை சீவி எடுத்துட்டு அதை நம்ம இப்படி நம்ம கேரட்லாம் துருவோம்ல, அதில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதுலேயே நிறைய தண்ணி வரும், அதனால் துருவி எடுத்துக்கோங்க. சில கிழங்குல வந்து நார் நிறைய இருக்கும். இப்படி நம்ம துருவும் போது அந்த நார் வந்துடும். அப்படி உங்களுக்கு நாரே இல்லை அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்படி துருவும் போது வந்ததுன்னா நார் நம்ம எடுத்து போட்டுடலாம். நாரெல்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் துருவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ஒரே இனிப்பாகவே சாப்பிட்டுப்போம், இல்லைன்னா வெறுமனே அவிச்சு சாப்பிட்டுப்போமா. இப்படி செஞ்சு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காலையில் சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சிடும். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, ரெண்டு ஸ்பூன் ரவை, அதுக்கப்புறம் ஒரு கப் தயிர். அதாவது நம்ம சாதாரணமாக வீட்டில் உர ஊற்றி வச்சுப்போம்ல, அதில் ஒரு கப் தயிர், அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு. இது நீங்கள் அரைச்ச மாவாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம பாக்கெட் மாவு வாங்கி வச்சுருப்போம்ல அதாகவும் இருக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம துருவுன மரவள்ளி கிழங்கு. இதே எங்கள் ஊரில் என்னெல்லாம் சொல்லுவாங்க, கப்பக்கிழங்கு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்கு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு கிழங்கு பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? அப்புறம் ஒரு பெரிய கேரட், அதையும் துருவி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் ரவை. ரவை எதுக்கு அப்படின்னா நமக்கு இட்லி ஊற்றும் போது அந்த சேர்ந்து வரணும்ல, அதுக்காக நம்ம ரவை போடுறோம். பச்சரிசி மாவு வந்து கவுண்டிங் அதிகமாக வரணுங்கிறதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இன்னொன்று, நம்ம அந்த அரிசி உளுந்துலாம் கலந்து போடுவோம்ல, அந்த மாதிரி கணக்குக்கு இதெல்லாம் நம்ம சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும் நமக்கு. வெங்காயம், பச்சை மிளகா. உங்களுக்கு இந்த வெங்காயம் பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சே சேர்க்காம கூட நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தயிர். இதெல்லாம் பிசைஞ்சிட்டு கடைசியாக இதில் எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போடக்கூடாது, கடைசியாக தான் போடணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே போட்டோன்னா நமக்கு அளவு தெரியாதா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது குவான்டிட்டி அதிகமாயிரும். அதனால் நல்லா தேவையானது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு கடைசியாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது நீங்கள் இப்படியே நம்ம காரமாக தான் சாப்பிடணும்னு இல்லை. இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ கேரட்லாம் போட் போடுறதுக்கு பதிலாக வெறும் மரவள்ளி கிழங்கு, அப்புறம் பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்தோம்னா ஒன்றரை கப் அளவுக்கு சீனியை மிக்சியில் போட்டு அரைச்சி அது கூட ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு கிராம்பு, ஒரு பட்டை, இதையும் போட்டு நல்லா அரைச்சி அந்த பொடியை இதில் கலந்து நீங்கள் இதே மாதிரி பிசைஞ்சு தயிர் ஊற்ற வேண்டாம், அதுக்கு பால் ஊற்றணும். பால் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சு எடுத்திங்கன்னா இனிப்பு இட்லி. அது வந்து நம்ம சாயங்காலம் ஸ்நாக்ஸ்க்கு சாப்பிட்டுக்கலாம். இது இப்போ நம்ம செய்ய போகிறது காலையில் டிஃபன். அதனால் இப்போ நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா நமக்கு தோசை மாவு இருக்கும்ல, நம்ம இட்லி மாவு கொஞ்சம் தோசை மாவு தண்ணியாக இருக்கும், இட்லி மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தேவையான அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஊற ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் இட்லியை ஊற்றுவோம். அந்த நேரம் நம்ம அது ரெடி பண்ணால் போதும். இதை என்ன பண்ணணும், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி மாதிரி ஊற்றி வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் நீங்கள் யோசிக்கலாம், இந்த கிழங்குல அதனால் வாய்வு இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா அந்த உப்பு போடுவோம்ல, அப்போவே நம்ம கொஞ்சோண்டு காயத்தூளையும் போட்டு சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தான் நீங்கள் Iniya Mary Veedu சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் உடனே உடனே எல்லா வீடியோவும் பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நம்ம இதை நல்லா ஊற வைக்க போகிறோம். அது நல்லா ஊறட்டும். அதாவது ரொம்ப நேரம்லாம் இல்லை, அந்த இட்லி தண்ணி கொதிக்கிற வரைக்கும் மட்டும்தான். இப்போ இதை ஊற வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சோன்னா இந்த மாதிரி தண்ணி எப்படி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் எது நான் கொழக்கட்டையோ இட்லியோ எது செஞ்சாலும் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் வைக்கணும். இப்போ நம்ம தண்ணியும் கொதிச்சுட்டு நம்ம இட்லி தட் தட்டில் துணியை விரித்து வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம மாவு ஊற்ற போகிறோம். மாவு ஊற்றுறது தான் இதில் ரொம்ப முக்கியம். நம்ம இட்லி மாவு மாதிரி நிறைய குறைய ஊற்றுனா இது நல்லா இருக்காது. ஏன்னா இது வந்து கிழங்குங்கிறனால ஒரே அளவு வச்சா தான் நமக்கு நல்லா வேகும். அதனால் ஒரே அளவாக ஊற்றிக்கோங்க எல்லா குழியிலையும். நான் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டேன் ரெண்டு இட்லிக்கு, அதனால அதை நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சரியா? அப்படி நம்ம ஒரே அளவு ஊற்றினா தான் வேகும் போது ஒன்று போல் வேகும். ஏன்னா இது கிழங்கு பார்த்திங்களா, அதனால் ஒன்று போல் வேகும். நல்லா வெந்தால் தான் நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா வேகாமல் எடுத்துட்டிங்கன்னா வலுவலுன்னு இருக்கும், அது நல்லா நமக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அது மாதிரி இட்லி ஊற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி இட்லி ஊற்றி வச்சுட்டு ரெண்டு இட்லி இருக்கா அதுக்கு இடையில மேலே உள்ள இட்லி இருக்கிற மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ரெண்டு அஞ்சு குழிக்கு நேராக வச்சிங்க அப்படின்னா மேலேருந்து வடிகிற தண்ணி கீழே உள்ள இட்லியில் விழுந்து அந்த இட்லி வந்து ஒரு மாதிரி நீங்கள் நொசு நொசுன்னு ஆயிரும் தண்ணி விழுந்துச்சுன்னா. அதனால இப்போ நம்ம இட்லி கொப்பரையில் இப்போ அஞ்சு குழி இருக்குது அப்படின்னா ரெண்டு இட்லி குழிக்கு இடையில ஒரு இடம் கொஞ்சோண்டு இடம் இருக்கும்ல, அதுக்கு நேராக மேலே உள்ள இட்லி கொப்பரையில் உள்ள குழி உள்ள வைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வெந்துடும். இன்னொன்று, நம்ம சாதாரண இட்லி வேக வைக்கிறதோட கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கணும். சாதாரண இட்லி வந்து ஒரு பத்து செகண்டில் வேகுது அப்படின்னா இது கூட கொஞ்சம் ஒரு ஒரு கூட ஒரு பத்து செகண்ட் சேர்த்து வச்சிங்கன்னா தான் நல்லா கொஞ்சம் வெந்திருக்கும். ஏன்னா அது கிழங்கு பார்த்திங்களா, நம்ம சின்ன சின்ன, அதனால தான் நம்ம துருவி போடுறோம். வெட்டி போட்டால் வேக ரொம்ப லேட்டாகும். அதனால் துருவி போட்டிருக்கனால இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சா போதும். வேக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா அது ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இட்லி ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இந்த இட்லியை நம்ம இட்லிலாம் எடுத்துகிட்டு உடனே தட்டுவோம்ல, அப்படி உடனே தட்டக்கூடாது. இட்லியை எடுத்து வச்சு அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தான் எடுக்கணும். ஏன்னா இது கிழங்குங்கிறனால கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை அந்த துணியிலலாம் ஒட்டி போய் இருக்கும். அதனால் நம்ம அதை உடனே எடுத்தோம் அப்படின்னா நம்ம கையிலையும் ஒட்டும், பாதி அந்த இட்லி துணியிலேயே கூட ஒட்டிக்கும். சிலர் வந்து இட்லி துணி இல்லாமல் ஊற்றுவாங்க. அவங்க கொஞ்சோண்டு நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு ஊற்றுனா சீக்கிரமாக எடுக்க வந்துடும். இப்படி நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட maravalli kilangu idli சூப்பராக தயாராகிடுச்சு. இதுக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் நேற்று வச்ச சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். உங்களுக்கு வேணால் தேங்காய் சட்னி அரைக்கலாம், தக்காளி சட்னி அரைக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வெறுமனே வெள்ளை பூண்டை பச்சையாக அரைப்பாங்க பாருங்கள், வெள்ளை பூண்டு வத்தல் இதை மட்டும் போட்டு பச்சையாக அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா அது வேறு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Iniya Mary Veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.